சென்றது. எத்தனையோ இருக்க ஒரு உயர்ந்த சாதி வண்டை தூது அனுப்புவதாக மணிவாசக பெருந்தகையார் அருளி செய்ய சாமி ஆசை எழுதிவிட்டார். பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாயேறு செல்வியும் நாரணனும் நான்மறையும் மாயேறு சோதியும் வானவரும் தாமரியார் சேவேர் செஞ்சு வேதமும் காணல, மாலும் காணலை, நான்முகனும் காணலை, யாரும் பார்க்க முடியல. அப்படி இருக்கிற சேவேறு சேவடிக்கே சென்று ஊதாய் கோத்தும்பின்னா அந்த வண்டுக்கு மட்டும் ஒரு திருவடி தெரிகிற மாதிரி ஒரு ரகசியமாக ஏதோ வச்சுருப்பாங்க போல இருக்கு. இந்த பூவுக்கு எந்த தேனீக்கு தெரியுமா கரெக்டாக எதில் நமக்கு நல்ல மது கிடைக்கும், நாம் போய் தேனாக மாற்றலாம் அப்படின்னு போய் மதுவை தேடி அலையுமா.
ம்.
இப்போ ஒரு பேர் மதுவை தேடித்தானே அலையிறான்.
தேனா மாத்துறதுக்கா?
ம்.
தேனாக மாற்றுவதற்கு தேனி குடித்தா மாறும்,
<laughs>
அது மதுவாக தான் இருக்கும் மற்றவர்களுக்கு.
ஆ.
மதுவானது தேனீயினுடைய வயிற்றுக்குள்ளே போய் அது வேதியியல் மாற்றம் பெற்று தான் தேனாக வரும்.
சிவ சிவ.
அதுக்கு முன்னாடி மது தான். மது குடித்தா போதையாக தான் இருக்கும் தேனீக்கு சொல்கிறேன். அதனால் மது குடித்தா தேன் அப்படி கிரு கிருன்னு சுற்றும், நின்ன இடத்துலையே சுற்றும், போகிற பக்கம் சுற்றும்.
ஆ. ஆ. ஆ.
அதனால் அது மாதிரி ஒரு தன்மை மதுவுக்கு உண்டு. அதனால் அது என்ன பண்ணுச்சு, அந்த கோத்தும்பியை சாமி தூது விட சொல்கிறார், நீ போய் அவர்கிட்ட சொல்லு அப்படின்னா. ஏன்னா மது குடித்தா உண்மையை சொல்லுவான். உண்மை மது அருந்தியவர்கள் உண்மையை கரெக்டாக சொல்லுவாங்க, யாருக்காகவும் பயப்பட மாட்டாங்க.
ஆமா. ஆமா.
நமக்கெல்லாம் தெரியும், இயற்கையாக பார்க்குறோம், நம்ம உலகத்தில் நடக்கக்கூடியதை பார்க்குறோம்.
ஆ.
அப்போ எல்லார் மனசுலேயும் உண்மை இருக்குது,
அப்படின்னு நம்ப அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
எல்லார் மனசுலையும் உண்மை இருக்குது. அந்த உண்மை வெளியில் வரணுமானால் தன்னை மறக்கணும்.
ஆ. ஆமா.
தன்னை மறந்த நேரத்தில் தான் உண்மை சொல்ல முடியும். அப்படி தானே பழகுறாங்க. ம முழு அறிவு வேலை செய்யும் போது மனம் வந்து இது எதுக்குப்பா அவங்கள்ட்ட போய் சொல்லிக்கிட்டு அப்படின்னு நினைக்கும். மது உள்ளே போனோடனே இதைத்தான் அவர்கிட்ட சொல்லணும்னு முக்கியமாக திருப்பி திருப்பி சொல்லுவோம். அப்போ திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய தன்மை மதுவுக்கு இருப்பதனால அந்த வண்டுக்கிட்ட சொல்கிறார், நீ திருப்பி திருப்பி என்னுடைய வேண்டுதலை போய் பெருமான் திருவடியில் வச்சிரு.
ஆ. சிவ சிவா.
ஏன்னா அதிகமாக பார்த்தா அந்த கிளி, இந்த வண்டு இதெல்லாம் தூது விடுவாங்க.
ஆ. ஆமா.
ஏன்னா அதுக்கு சும்மா இருக்காது, சுற்றின பூவையே திருப்பி சுற்றும்.
சுத்தி சுத்திக்கிட்டே இருக்கும்.
ஒரு இடத்துக்கு போயிட்டோன்னா அதே இடத்துக்கு மறுபடியும் தன்னை தெரியாமல் அந்த கால் போவாங்க.
ஆ.
மூணு மணி ஆச்சுன்னா போகலாமே, இல்லை பூவில் தேன் இருக்குமே, மண் மது இருக்குமே, நீங்கள் மூணு மணிக்கு வேற எங்கேயும் தெரி திறந்துருக்குமேன்னு போகக்கூடாது.
ஆ. ஆமா, ஆமா.
இன்னும் பத்து மணிக்கு முடிச்சிடுவாங்க. அது மூணு மணிக்கு போனால் கரெக்டாக இருக்குமே, விடியத்துக்குள்ளே போகிற தேன் கிடைக்கும். விடியத்துக்குள்ளே பூவை பூசைக்கு பறிச்சுட்டாங்கன்னா அதில் பூ இருக்காது, பூவில் தேன் மது இருக்காது, மது இல்லைன்னா நமக்கு கிடைக்காதுன்னு அதுக்கு என்ன பண்ணுமா, விடியும் போதே விடியத்துக்கு முன்னாடியே போயிடும் வேகமாக.
ஆ, ஆ.
அப்படி அந்த கோத்தும்பி என்று சொல்லப்படுகிற உயர்ந்த சாதி வண்டானது மனம் நிறைந்த மலர்களில் இருக்கக்கூடிய மதுவை எடுத்து தான் உண்டு அதை தேனாக மாற்றி நமக்கு அருளும்.
அது மாதிரி பெருமானுடைய திருச்செவிகளிலே நம்முடைய விண்ணப்பங்களை கொண்டு இந்த கோத்தும்பியான மது ஊர்ந்த மாதிரி என்னுடைய விண்ணப்பங்களை நீ குடிச்சுக்கோ, இதை கொண்டு பெருமானுடைய திருவடியிலே சேர்த்துரு, நீ சேர்க்கும்போது அது தேனாக மாறும். நானாக சொன்னால் அது போய் சேராது, அது தேனாக போனால் அதில் போய் சேரும் அப்படின்னு ம வண்டுக்கு தெரியுது.
ம்.
அதனால தான் சாமி வண்டுவை தூது விடுறார். என்னுடைய வேண்டுதல்கள்லாம் முன்ன பின்ன இருக்கும், நான் கேட்கும்போது அதில் ஒரு குறை இருக்கும், அதெல்லாம் நீ சரி பண்ணு. இப்போ தேனி வந்து ஒரு பூவில் மது எடுக்காது, பல பூக்களிலே மது எடுக்கும். எல்லாத்தையும் கொண்டு போய் அது ஒரு இடத்துல வச்சோன்னா மொத்தமாக ஒரு தேனாக மாறிடும். ஒரு பூவில் மட்டும் அது எடுக்க போகிறது. ஒரு செடிக்கு உட்காரணும், அடுத்த செடியில் உட்காரும், அடுத்த செடியில் உட்காரும்.
ம்.
இது என்னென்னமோ கண்டுபிடிச்சாங்களே. தேன்லேருந்து அந்த பூவில் இருக்கிற அந்த உள்ளே இருக்கிற மகரந்தத்தோடு இருக்கிற மது எடுக்கிறதுக்கு இது வரைக்கும் மிஷின் இல்லை, இனிமேலும் வராது.
மகரந்தம். ம்.
அது தேனீக்கு மட்டும் ஒரு ஸ்ட்ரா வச்சுருக்காரு சாமி. அது ஸ்ட்ரா உடையாமல் சுருட்டி வச்சுருக்கு.
ஆமா. ஆமா.
அது விரிக்குது. விரித்தா அதுக்குள்ளே ஒரு குழா இருக்குது, அந்த குழாவில் ஒரு ஓட்டை இருக்குது, அதுக்கு ஒரு பாதை இருக்குது, அதை உள்ளே அது சக் பண்ணுறதுக்கு, அது உறிஞ்சி எடுக்கிறதுக்கு ஒரு திறமை இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி பறக்குது.
ம்.
இவ்வளோ வச்சு அதை அங்கே உள்ளேருந்து எடுத்து அதை கொண்டு போய் அதை ஒரு இடத்துல வச்சு அதுக்கு ஒரு கூடு கட்டிக்கணும் பாருங்கள். எவ்வளோ பெருசாக வேணால் கட்டலாம், எவ்வளோ சின்னதாக வேணால் கட்டலாம். ஒரு ஆறு கோணத்தில் ஒரு கூடு இருக்கும். ஆறு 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 அப்படியே போட்டுகிட்டே போகும்.
ம்.
எவ்வளோ பெருசு வேணால் கட்டலாம். அதில் கொண்டு அதை பத்திரமா வைக்கிது. வச்சுட்டு என்ன பண்ணுது, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு நம்மளுக்கு கொடுக்குது. தனக்குன்னு இல்லாமல் ஒருத்தனை கொடுத்தா அது தேனாக மாறுது பாருங்க.
ம்.
எனக்குன்னு நான் வச்சேன்னா அது மதுவாகவே இருக்குது.
சிவ சிவா.
அது தனக்கென்று வாழாமல் பிறருக்காக கொடுக்கும்போது தேனாக மாறுவது. நீ என்னுடைய வேண்டுதலை எனக்காக வைக்காத, எனக்காக பெருமானை திருவடியில் வச்சுக்கும்போது தேனாக போய் பெருமான் திருவடியை சேருங்கிற கருத்தை உள்ளிருத்தி ஒரு வேளை மாணிக்கவாசக பெருமான் அருளுக்கிறான்னு எங்கள் ஐயா சொல்லுவாங்க.
சிவ சிவ.
அதனால தான்டா கோத்தும்பியை தூது விட்டார்.
சரி, சரி.
மற்றதை எத்தனையோ ஒத்துருக்கலாமே, தேனியை போய் விட்டார்.
ஆ, ஆமா.
தேனியெல்லாம் நம்ம செத்து போயிடுவோம். உலகத்தில் உயிர்கள் வாழாது. தேனி இல்லையானால் மகரந்த சேர்க்கை இல்லை.
உலகத்துல உயிர் கிடையாது.
ஒரு பூலேருந்து ஒரு பூவில் போய் அதை உட்காரலைன்னா பயிர் இல்லை, பயிர் இல்லைன்னா உயிர் இல்லை, உயிர் இல்லைன்னா உலகத்தில் வாழ்க்கை இல்லை.
உயிர் இல்ல. உலகம் இல்லை.
அதனால் தேனி ரொம்ப முக்கியம். தேனி இருக்கிற வரைக்கும் நம்மளாம் இருக்கிறோம். திருவாசகம் வரைக்கும் இருக்கிறோம், நம்மளாம் இருப்போம்.
ஆ, சிவ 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 சிவ.
திருச்சிற்றம்பலம்.